நீர்வளம், நிலவளம், தானிய வளம் சேர்ந்ததுதான் இந்த இந்த நாட்டிலே மன்னனுக்கு பல தளபதியாக காலகாலன் என்ற பெயர் பற்றி யாதொரு குறையில்லாம சீர சிறப்போட வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்க எனக்கு முன்னதாக வரக்கூடிய ஏய் யார் அங்கே?
ஆளு ஆளு என்ன பண்ணுவானோ மா முழிச்சுங்கிற இப்ப நானு சப்பு மேல கட்டாக்கி
ஏன்னா முதலே கட்டாரு தாத்தா, முதலே கட்டாரு தானே.
அட ஏங்க
எப்படியும் அடிக்க போறான்னு தெரியும். கோடிக்கிட்டு கட்டிக்கிறா இல்லையா? சுத்தம் அப்படிக்கா?
இல்ல இது வர அவசரப்பட்டு
ஆ நல்லா கட்டிக்கா.
தெருவு தாடிக்கிறேன் நானு.
அடா
ஓ
அடி வாங்குற அப்படி போய் வாங்குற எட்ட போய் அந்த பக்கம் வாடா.
எதா
அடி வாங்குற கம்யூனிட்டி அப்படி போய் வாங்க.
என்ன ஆ கேட்டுக்கம்மா, ஊரா முட்டு புள்ள நான் வந்து வாங்குறது மெத்தாங்கார கல்லு பிசு அடிக்குதான்.
அவர் அடிக்கிறாரு, பிசுறு வந்து மேலே படுத்துறாரு.
என் கல்லில் தண்ணி கொட்டுதுடா.
உங்கள தண்ணி கொடுத்தா அடிக்கிற தேவடியா பையன் ஒழுங்காச்சா?
ஆ ஆசா,
அட உன்னை சொல்லு நான் பருப்பே.
ஏய் பிரபுடா,
அண்ணாண்ட அண்ணாண்ட வயிறு மொத்தம் சாக்கடிச்சு சாவு போறேன். பாபி உன் மூஞ்ச பாரு, நல்லா கொரோனாக்கு குஞ்சு போச்சா மாதிரியே.
ஏய் எஜமாட்டா,
ஏ சைலண்ட் என்னதான் உனக்கு? ஆ அவங்க சொன்னிய ஆ என்ன சொன்னேன்? ஐயோ நல்லா சாப்பிடுங்கம்மா, நல்லா கூத்தாட்டு போங்க, காலையில நல்ல பேர் சொல்லிட்டோம். பொக்க கைது ஆள் வந்துக்கிறான் பாரு, எது பசுக்கிறான் பாரு, சோழ மாட்டான். உன்னை பத்தி பெருமையா சொல்லிக்கிறேன் நான்.
சொல்றா
நீங்கள் அந்த பக்கம் போங்க, நீங்கள் அந்த பக்கம் போங்க.
ஓ
கைவாட்டம் பண்ணிக்கணும் அப்பதான் ஜாட்டியில் அடிக்கிறதுக்கா.
வெறி வெறி என்ன புடிச்சு போச்சா என்ன?
சொல்றா ஏண்டா?
நீ கிடக்குற. அப்படி இல்ல சொல்லு. என்ன வாந்தி எடுக்கிற மாதிரி பண்ணிக்கிற?
சுப்பிரமணி சுப்பிரமணி.
அது அப்படி இல்ல சொல்லு போலாம் இப்போ.
எப்படி
எப்படி என்னது?
என்னடா
அத பாரு அவன் பண்றான். எப்பா நீ பண்றது அவன் வாந்தி எடு. ஐயோ நீ போன்றா அவன் வந்து
ஓய் பண்றா
அப்படி இல்ல. சைலண்ட். டேய் ஒழுங்கா பண்ண மொத்தம்
ஏய், அவர் தொண்டிக்கு அப்படித்தான் வரும், உன் தொண்டிக்கு இப்படி தான்டா வரும். போடா,
பசுன்னு பசுன்னு இருடா, சொல்லி தானே கூத்துக்குறான், சொல்லி தானே கூத்துக்குறான், சொல்லி தானே கூத்துக்குறான்.
உனக்கு ஏமாந்தாலும் ஆட்டம் போதுடா.
ஏய் ஏய் யாராவா அவர் தொண்டையில நுழையடா, நல்லா விட்டு காட்டு, அப்பதான் அவர் தொண்டை வரும்.
ஆ நல்லா விடுவா. அது என் பகல்.
வாடா.
ஐயோ
ஆ
கசா.
ஏன்டா என் வாயை கலருங்க? டேய் ஏற்கனவே உன் விட்டுக்கிறான் பத்து உனக்கு.
ஆயிட்டாதுடா.
ஏய் பத்து
ஏ
ஆள் ஏமாதான் விட்டுறீங்க போல இருக்குது.
அப்படி இல்ல, இங்க வா.
ஏய் அரிய, ஏடா கூடமா பேசாத, அடிச்சிட போறாரு அவரு.
ஆ என்னண்ணா
இது வரையும் அடிக்கலையா?
இம்மா நேரமா தேவடா பையன் என்ன பண்ணிக்கிறான்?
ஆள் ஏய் வாடா
இம்மா நேரம் எங்க தெரியுமா?
ஏய், தடையை குத்தாடுறா உன்னை, அடிக்கல்றா.
என்னப்பா ஏ ராஜா, என்ன உனக்கு அவனுக்கு எது குத்துக்கிறியா நீ? நீ சொல்லல சொல்லல. என் வாய் அவன் பாரு. ரொம்ப லோடு ஓவரா கொடுக்காதே, பில்டிங் ஆட்டம் கொடுக்குது. வாங்கம்மா. பார்த்தா நட்டு டேய் ஒழுங்கா கம்முன்னு இருந்துருங்க சொல்லிட்டு நானு, புரியுதா?
எங்க போறான் பாரு.
ஒழுங்கா இருந்துருங்க. அவன் ஒரு மென்டல் அவன்.
ஆமாண்டா, என்ன பைத்தியம் பைத்தியம் நான்.
டேய் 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 கம்முன்னு இருந்தா தாண்டாலே. ஏ கூத்து தான் கீழே போறதா நீ ஏன் வாய கத்திக்கிறீங்க? ஏ கம்முன்னு இருக்க மாட்டியா? டேய் கம்முன்னு தம்பி சொல்லிட்டு நானு. அவன் ஒரு மென்டலு. இந்த மாதிரி தான் போன வாரம் ஒரு பையன் பேசினே தான் பாரு, கீழே போய் அவன் குஞ்சு கஷ்டம். அவன் சாமான்லாம் அறுத்து துணுக்குதுடா. டேய் ஏன்டா உங்களுக்கு வேலை? என்ன சூரவாஸ்காரனை முன்னாடி கூட்டு வச்சு சூத்து மலை அடிச்சா சத்தம் வருமா?
ஏய்
முதல்ல சூரவாஸ்காரனை முன்னாடி நிக்க வச்சுக்கலாம்.
ரெண்டாவது கையில ஜாட்டி எடுத்துக்கலாம்.
அப்படியே அடிக்கலாம்
இப்ப சூரவாஸ்கார சூத்து மேல அடிச்சு பார்க்கலாம்.
ஓ நாலு தேர் தட்டினா நாலு தேர் தட்டி உன்னை நாலு எத்தாச்சார்ல
அவர் தான் அவர் வரும்.
எங்க அடி அப்படியே அடி அமுக்கு அமுக்கு அப்படியே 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 ஆ ஆ வா பாச்சா பாரு பாச்சா பாரு பாச்சா
ஏய் லைட் லைட்டே லைட்டே.
பாச்சா பாரு பாச்சா பாரு.
அது ஒண்ணா
ஐயா யாரு அடிக்கிறா? ஜோக்கு இதெல்லாம் ஜோக்கு.
எஜமாண்டா டேய், எஜமாண்டா
ஓ நீ எந்த சாமானா ஒண்ணா இரு, பார்த்தா ஒரு வரமுறை இல்ல. என்ன என்னடா என்னடா உம்மாலாபு உம்மாலாபு.
ஏய் அரிய, அவர் உள்ள வந்து என்கிட்ட சொன்னாரு, நான் வெளியே போகும்போது அவனை என்ன காலில் மட்டும்தான் அடிப்பான், ஆம்பளை இருந்தா நான் மேல அடிக்க சொல்ல அப்படின்னு சொல்றாரு அவரு.
ஓ என்ன பங்க? ஆ ஆ வாடா பார்க்கலாம். உம்மால இன்னைக்கு சூறு வாஸ்காரனா இல்ல பப்புனு வாஸ்காரனா காவேரி பக்கத்துல தெரிஞ்சிருவா.
கீழே இறங்கி அடி
வாடா.
கை குடுறா, கை குடுறா, டேய் கை குடுறா.
ஆ ஓ கை விடுவா.
ஆ தூக்கி விடுறா மேல.
எதுல கை விடுறா நீங்கிற? ஏன் படி இல்ல? அண்ணன் மரங்க அழகா படி போட்டு போடா போடா.
போடு, டப்புன்னு டப்புன்னு போடு. ஐயோ ஐயோ ஐயோ
போயிட்டா.
போடு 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 போடு. ஏய்
எங்க ரெண்டு பேருக்கு மூணு வந்தா மாத்தி மாத்தி அடிச்சுக்குவோம்.
ஐ
அம்மா அம்மா என்ன சாமி இது? அப்பா முனீஸ்வரப்பா கண்ணில் ஏதாச்சும் சூத்த கேக்குற நீ மாதிரி உக்காந்துக்கிறியா? அம்மா ஏன் வர மாட்டேன் கேக்குறதுக்கு? நீ வச்சு சாட்டால உன் சூத்து மாதிரி உனக்கு போடா. உம்மால நாயை கண்டா கல்ல காணும், கல்ல கண்டா நாயை காணும். வாய் மேல வரல வை, பின்னாடி வா, கையை கட்டு. பின்னாடி வேற கைய வைக்க முடியலையா? அது எங்க இந்த கை உள்ள போவோம்? என்ன உம்மால உன் பயிர் எடுத்து இதோட நீ ஜாஸ்தியா இருக்கக்கூடாது. நஷ்டம் இல்ல. என் பங்காளி கூப்பிட்டா மச்சான் ஓய்
ஐ
என்ன எதனா பிரச்சனையா?
கபாலி.
சைலன் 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 சைலன்.
மச்சான் ஓய், என்ன ஒருத்த அஸ்டாடா.
என்ன எதனா பிரச்சனையா? அதான் நான் சாதாரணமாக கூட மாட்டேன், எதனா பெரிய பிரச்சனை தான் கூடுவேன்.
அம்மா ஓய் மச்சான் பங்காளியா என்ன மாமா சகல என்ன ஒருத்த அஸ்டா ஓய்.
என்ன போய் சொல்ற? ஆ ஆ ஓ ஆ ஆ ஏய், நம்ம என்ன பலாப்பட்டிக்கா போறோம்னா ஒரு முறைனா ஒன்றா இருக்கணும், ஒழுங்கா இருக்கணும்.
ஆ ஆ மச்சான் என்ன ஒருத்த அஸ்டாடா.
ஆ ஆ ஏய், என்ன சொல்ற?
ஆமாண்டா
உன் மேல ஒருத்தன் கை வச்சிட்டானா?
ஆமாண்டா, சத்தியமா உங்க அம்மா தாலியா இருக்கும்.
உண்மை சொல்றியா பொய் சொல்றியா? எத்தனை குடும்பத்தை தாலி தான் அத்துன்னு வருவீங்க?
அத்தனை வருவீங்களான்றா, அத்தனை வருவேன்றியா?
ஆ அத்துன்னு வருவ நீ.
ஆமா, முதல்ல உன் தாலி இறக்குறேன் நான்.
ஓய், உன் மே உன் மேல கை வச்ச ஆளை மட்டும் நீ யாருன்னு காட்டு.
ஆ ஆ ஆ அவன் எப்படியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ஆள் எப்படிதான் பரவாயில்ல, நீ ஆளை மட்டும் காட்டு. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீ ஆளை மட்டும் காட்டு.
ஆ ஆ
அவனை அப்படியே அழுக்கா தூக்கி மழுக்கா உடைக்கிறான்,
என்னது
அழுக்கா தூக்கி மழுக்கா உடைக்கிறான்.
அழுக்கா தூக்கி மழுக்கா வடிக்கிற?
ஆ
பார்த்து பேசு ராஜா, வாய விடக்கூடாது.
ஏய், உன் மேல ஒருத்தன் கை வச்சா நான் சும்மா இருக்க முடியுமா?
ஆ ஆ ஆமா சரி வாய், அது மட்டும் இல்லை வாய், சைலன்ஸ்.
யாரு நீ? என் மச்சானாச்சா? நான் சும்மா இருக்க முடியுமா? நீ ஆளை காட்டுவோயா? ஆ
என் சூத்துல நலுங்கு வச்சான்.
நீ ஆளை காட்டு, அவன் மூஞ்சிக்கே நான் சண்டை நல்லா வச்சு காட்டுறேன்.
சொந்த நலுங்கு ஆளை காட்டினா பேச்சு மாறக்கூடாது.
ஆ ஏய், உன் மேல கை வச்சா நான் சும்மா இருக்க முடியுமா?
ஆ ஆ பாத்துக்கிறியா?
நீ ஆளை காட்டு, நான் பாத்துக்கிறேன்.
அபார்ட். என்ன பண்ணுவானோ? என்ன தூக்கி போட்டு பால் அடிக்கிறான். ராஜா மாட்டி மொழிக்கு போற எப்பா
ஆய் கவனிங்க.
எப்படி அடிப்பானோ?
எதுக்கு வந்த? ஏண்டா வந்து?
கொஞ்சம் பேச்சு விடுங்க, கொஞ்சம்.
நான் ஆசி ஆளு திக்கிற முகல் ஆயிட்டாங்களா?
ஏய் ஏய் ஏய், ஆளை காட்டுல நான் பேச பண்ணிக்கிறேன்.
ஆமா, பேஸ்டா?
நான் பேசுறேடா.
ஆ பெருசா.
ஏய் பேஸ் பண்ணிக்கிறேன், பேஸ் பண்ணிக்கிறேன். நாங்க யார்கிட்ட வேலை செய்றோம்?
என்ன கிட்ட என்கிட்டடா, என்கிட்ட சொல்லணும்.
நாங்க யார்கிட்ட வேலை செய்றோம்? எங்களுக்கு இன்பமா இருந்தாலும் துன்பமா இருந்தாலும் யார்கிட்ட சொல்றோம்? வாத்தா ஒன்னும் இல்லை வாய், வாத்தா ஒன்னும் இல்லை வாய்.
பார்த்தா ஒன்னும் இல்ல வை, பார்த்தா ஒன்னும் இல்ல வை.
உம்மால என் மச்சான் மேல எவனா கை வச்சுக்கிறான்.
கை வச்சான்.
உம்மால இப்ப கூட ஒண்ணுமே இல்லை.
இப்ப கூட ஒண்ணுமே இல்ல,
உம்மால இப்ப கூட ஒண்ணும் இல்லை.
இப்ப கூட ஒண்ணுமே இல்ல.
மேல கை வச்ச ஆளு மட்டும் தெரியல,
கார்த்தி நீ சொல்ற மாதிரி.
ஆ ஆளு தெரிஞ்சா என்னடா பண்ணுவ?
ஆளு தெரிஞ்சா போதும், ஆளு தெரிஞ்சா போதும்.
ஆ
அவனை அப்படியே அழுக்கா தூக்கி மழுக்கா உடைப்பேன்.
எப்படி ஓடிப்ப?
மச்சான் வாய், மச்சான் வாய், வீதாண்டா வீதான்.
அழுக்கா. ஆ வீணானா அவன் ஏந்தானா?
என்ன பண்ண போறியோ?
உன் மச்சான் அடிச்சது நான் தான்டா.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு,
ஓடு ஐயா.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்தரு. மச்சான் வாய், மச்சான் வாய், அழுக்கா தூக்கி மழுக்கா வாட்ச பழகுது.
இதுக்குள்ள ஆம்புலன்ஸ் வர வச்சான் பாரு.
ஐயரு வீட்டுல மாமி, ஐயரு வீட்டுல மாமி, உன் திறமைய நீ காமி, உன்னை காப்பாத்தணும் சாமி. சாத்து கொடி திருடா, சாத்து கொடி திருடா, குமார யார ஒன்னா இருடா, நீ கொஞ்ச நேரம் பொருடா. எடுக்கிறாங்கப்பா வீடியோ, எடுக்கிறாங்கப்பா வீடியோ, உங்க அப்பா ரேம ஸ்டுடியோ, உங்க அப்பா ரேம ஸ்டுடியோ.
எடுப்பாங்க. ஏண்டா கம்னாட்டி, நீ ஆளை காட்டுன்னு காட்டினிய, என்னோட கொஞ்சம் ஒல்லியான ஆளா காட்டிட கூடாது நீ.
ஓ ஆ உன்னை விட ஒல்லியாவா?
ஆ
யார் அவன்? உன்னை விட ஒல்லி அந்த நான் மாட்டான்.
ஓய்
அவன் என்னை விட இப்படி பல்காக்குறான்டா ஆளு.
ஓய், எப்படி ஜேசிபி மாதிரி அப்படி கூட்ஸ் இருக்கிறானா?
ஆ அந்த பூமிஸ் வராது ஊன்னு வருமே
ஓய், உன் மேல கை வச்சா நான் சாதாரணமா விட்டேன்.
விட்ட.
இப்ப என் மேல கை வச்சுக்கிறான்.
ஆ மச்சா, நீ யாரு?
நான் யாரு என்னன்னு உனக்கு தெரியல. ஓய் ஒன்னும். ஆ ஆ அதானே.
எப்பேற்பட்ட ஆளு? ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றத்துல ராஜேஷ் பப்புன் வாஸ்கர்னா தெரியும், யூடியூப்ல போட்டாலும் தெரியும்.
ஆ ஆ ஆ
ஆனால் கருங்குழி மலைப்பாளி உன் நரமேடி நாராயண சொன்னா தெரியுமாடா?
தெரியுமா உனக்கு?
அடடா உன் நரமாடி.
வர சொல்ல சண்டைக்கு வர சண்டைக்கு சண்டைக்கு சொல்ல.
ஆ ஏய் வாடி சுரணி, வேலை வந்தானா?
அல வந்தான், ஏய் அல வந்தான்.
ஆள வந்தான் மச்சான்.
ஆ
வாய் வாடி சுரணி.
ராஜேஷ்
ராஜேஷ் மச்சான் ஓய், உனக்கு கோவம் வந்தா உங்க அத்தா பொல்லாத கோவம் வர மாட்டேங்குது.
வாய் வாய், ஊர்ல ஒரு சண்டைனா போதும், சண்டையில பதிலா நோஞ்சு அடிப்பேன்.
ஆ நோய் அடிப்பேன் மூத்திரமா?
இவன் எம்மா மூத்திரம், இவன் எம்மாத்திரம்.
ஓ எம்மாத்திரம்.
வர சொல்ல சண்டைக்கு.
ஏய் சடிக்கு வருவா. ஏய் ரெடி ஸ்டார்ட் ஒன் டூ த்ரீ.
ஏய் விடா விடா விடா.
நாளைக்கு எதுல வாயில நாளைக்கு எங்க போய் வாயை போய் காட்டுறேன்?
பீரோ துணி மாட்டின்னு இருப்பா அவருக்கு.
என்னத்த வாயா?
மிருதங்கத்தை மிருதங்க எங்க போய் கேட்பேன்?
ஓ நாளைக்கு எங்க போய் பாட்டு பாடுவேன்றியா? அது மாதிரி தெளிவா சொல்லணும்.
தெளிவா காட்டுங்க.
தம்பி செட்டுக்காரா, உங்க அக்கா வைடா.
அவங்க அக்கா என்ன கூப்பிட்றா?
அட ஆ ஒரு சின்ன அக்காவா இல்லை பெரிய அக்காவா?
எக்கோடா எக்கோடா. சின்ன அக்கா நல்லா இருக்கும்.
வைப்பா. ஹலோ வைடா. ஓகே ஹலோ ஹலோ. டேய் இன்னுமா?
ஏய் நீ வாயை வாங்க காட்டுறா.
இது வாய் ஒழுங்கா காட்டுவா.
ஆய நல்லா அகலமா தே அகலமா தேரடா.
மைக்கு ஏற்ற மாதிரி வாய்.
ஹலோ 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 ஹலோ. அந்த நாலு பட்டு இப்படி திருவுறதுக்கு இம்மா நேரம் ஆக்கிக்கிறான் பாரு அவன். வேடா சீக்கிரம். ஹலோ என்னடி அம்மா வாய் உள்ள வச்சுக்கும் போது. Hello hello hello. Sick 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 sick. வேறமடி sick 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 sick. வேறமடி sick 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 sick. Hello hello. Sick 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 sick.
அட சிக் போட அப்படி இறங்கி.
என்ன அட செக் பண்றேன் நானு.
என்ன சிக் சிக் டேய் செக் பண்றா.
என்ன?
Mic testing hello one.
Ah hello mic, hello mic testing one two three. வேடா என்னடா? ஹலோ வாய் உள்ள பார்த்து மட்டும் ஆள் வேடா. ஹலோன்னா அது மட்டும் ஆள் இருக்கும் போது. ஐயோ is it W W G B? ஏய் வேடா என்னடா?
S C W W G P my மச்சான் ராஜேஷ் அவனை அடிக்கிறடி. I am English man. I am English man. A B C D E F G H I J K L M N O P.
போறாங்க போறாங்க.
அட A B C D.
அந்த பியா?
ஆ ஆமாடா. H I J K L M N O P L M N O P Q R S T U V W X Y Z. ஏய் புலிகோட்டு லோகஸ், உன் மச்சிச்சு குடுக்குறியா? குடுக்கறனா உன்னை விட்டுறேன், இல்லைன்னா உன் சொக்கா இப்ப சூத்தால கையில கொடுக்க மாட்டேன். My name is Roman Andrews. Ready, start. One, two, three, D, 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 D. One, two, three, D, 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 D. S C
அதுதான் அவன் கை மேல கொதிக்காதறான்றது.
S C W W champion Sarvasakthi Papon Malaipalayam Rajesh Kumar.
ah குரங்கு கையை பிடிக்கிறா எதை பிடிக்கிறா?
டேய் யார் அவன்? டேய் எலும் ஏழு வெறும் வெறும் எலும் தானா இது வர்றா.
ஏய் நீ கையை பிடிக்கிறா எலும்பு பிடிக்கிறா தெரியும் நல்லா என்ன பிடியா?
S C W W champion Sarvasakthi Papon Malaipalayam Rajesh Kumar.
ஆ ஏய் கம்னாட்டியா, அவனு கூட அடிச்சிடலாம் பழகுது.
ஆ
நீ பாராட்டு பண்ற பத்தியா?
ஆ சரி விடுவாய் விடுவாய்.
கை எப்படி முடிக்க பாரு. ஆ போய் உடம்பு ரொம்ப டயர்டா இருக்குது, நான் உள்ள போயிட்டு நான் சாப்பிட்டு வரேன்.
ஆ ஆ ஆ ஹேய் உடம்பு உடம்பு உனக்கு டயர்டாக்குதா?
போய். ஆ ஆ
உன் டயர்டுக்கு ஏற்ற மாதிரி சூப் ரெடி பண்ண சொல்லிக்கிறேன்.
ஏன் உடம்பு எல்லாமே சூப்பா?
ஆ சாரா பாம்பல வால் சூப்.
என்ன சூப்பா அது? ஏய் சாரப்பம்ல ஏன் நடுகெல்லாம் போட்டு வச்சாக்கா?
வால் சூப். ஆ நடுகண்ட சூப் குடிச்சுனா என்ன மாதிரி போல போலன்னு உடம்பு விழுந்துரும்.
ஆ ஆ ஊழ உடம்பு வந்துடும்.
ஆ நரம்படி அடிக்க முடியாது, அதனால வால்ல சூப்.
ஆ அடிக்க முடியாது. வாழ சூப்பு போட்டு வரேன்.
அப்போ
போய்.
ஏய் அப்படி தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போய் அடிக்க.
என்ன பண்ணிக்கிறேன்?
அஜிமா நான் இல்ல,
ஆ
நான் இல்லையா?
நான் இல்ல,
நான் இல்லடா குரங்கு.
நான் நான் ஜெயிக்கல, அவன் தான் ஜெயிச்சான்.
ஆ இப்படி வா.
அவன் தான் it's W W champion அவன் தான்.
யாரா
அம்மால அந்த பயம் இருக்கணும். டைஸ் மேல கசப்பா வரையடா. டேய் டேய் கல்லு கல்லாச்சுன்னு போறீங்கடா. என்ன என்னடா சவுக்கு சவுக்கு இருந்துச்சு ஜாட்டி. அதுதான் மன்னிச்சுக்கங்க. இப்ப யாரை பார்க்கணும்?
மன்னரை பார்க்க வேண்டும்டா.
ஆகட்டும், புறப்படு மண்ணா.
ஆமா, அமைச்சர்
ஆ அமைச்சர் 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 அமைச்சர்.
மன்னா, உங்கள் தளபதியை வாழ்த்துங்கள் மன்னா.
பாத்தீங்களா எவ்வளவு பொறுப்பா வந்துக்கிறா பாத்தீங்களா?
அமைச்சர் ஆனந்தா அவர்களே, அந்த புறத்திலிருந்து அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
மன்னா என்ன சொல்லுங்கள் மன்னா.
எனக்கு இருப்பதே ஒரே மகன்.
ஒரே மகன்.
ஓ ஐயா, உங்களுக்கு ஒரு மகனா?
எனக்கும் வயது கடந்து விட்டது. ஆகையால்
ஆண் குட்டியோ?
மலையாளம்
மலையாளம் அறியுமோ? நான் மலையாளம் அறியும்.
என்ன சொல்ற?
ஆம், மலையாளம் அறியும், உருளைக்கிழங்கு அறியும், கருணைக்கிழங்கு அறியும், பீட்ரூட் அறியும், வெங்காயம் தக்காளி அறியும், மிஸ் ஆகி போச்சுன்னு அருவாமண்ணில கை அறியும்.
அப்படியே பிசாசுதான் உடம்பு எரியும். தெரியும் தெரியுதா உடம்பு?
சரி விடு பருப்பே.
டேய்
ஆ, கிளி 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 கிளி.
டேய், என்ன கூட்டாங்க அங்க அங்க அங்க
ஆ, கிளி கிளிக்கு பாடிங்க. ஏ அச்சி நடக்கிறாண்டி. ஐயோ இவன் சிரிச்சு நடக்கிறாண்டி.
எவடி?
அவன் கிடக்குறான் உரி.
டேய், எனக்கு ஒரு சந்தேகம், நீ ஆம்பளையா பொம்பளையா?
என்ன நான் டபுள் டக்கர் நானும்.
ஏய்
டபுள் டக்கரா?
ஓ ஓ ஓ ஓ
அவு அவுனா?
கிராஸ் கிராஸுங்க கிராஸ்
ஏய், ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் பேடி.
கிராஸ்.
அட பொட்டா பொட்டா,
பேடி, இவன் ஒரு கரிம்பீடி.
அத்தான் வேண்டாம் கோபால், என்னை அடிக்காதீர்கள் கோபால்.
என்னடா என்ன கோபால்?
ஏடா கோபாலா.
அச்சி கடவுள பாடு போலியே.
யாரு பாடு போல? அமைச்சர்
மன்னா.
என்னுடைய மகன் சிவனுடைய அருளால் பிரதானமாக்க சிவமணி என்ற பெயர் வைத்து அல்லவா?
ஆமா மன்னா, படுது கேட்டு
எனக்கு வயது கடந்து விட்டது. ஆகையால் என் மகன் சிவமணி அழைத்து வந்து இந்த நாட்டில் பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கால காலத்தை ஒரு திருமணம் செய்ய வேண்டும்.
ஆமாய்யா.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு என்ன நாள் தெரியுமா?
என்னய்யா
என்ன நாள்?
என் மகனுடைய பிறந்த நாள்.
பிறந்த நாள் விழா.
ஆமாண்டா, உடனே என் மகனை அழைத்து சென்று அழைத்துவார்கள்.
வருதா?
அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும், புறப்படு.
ஏய் காவலா, மன்னர் கூறிய பிரகாரம் வண்ண தோரணங்கள் அன்னதானம் அனைத்தும் செய்ய வேண்டும்.
இருக்கும்.
ஓடி வா.